உன் வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறேன் என்ற ஞானத்தின் குறுஞ்செய்தி மொபைல் போனுக்கு வந்ததும் கார்த்திக்கு படபடப்பு வந்துவிட்டது. ஞானத்தை மட்டும் பார்த்துவிட்டால் செல்வி இன்று முழுவதும் முகத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுவாள். கடைவீதியிலிருந்து உடனடியாக தன்னுடைய வீட்டுக்கு பைக்கை செலுத்தினான் கார்த்திக். ஞாயிற்றுக்கிழமையாக இல்லாவிட்டால் போதும் அவனை அலுவலகத்துக்கு வர சொல்லி இருந்திருக்கலாம். ஞானம் என்கிற ஞானசேகரன் கார்த்திக்கின் நண்பன். வாலிப வயதில் இலக்கியம், கவிதை, புரட்சி என கூட்டங்களுக்கு செல்வதும் புத்தகங்கள் வாசிப்பதும் ஏதாவது இலக்கியம் எழுதுவதுமே அவனுடைய வாழ்க்கை. இலக்கிய ஆர்வமுள்ள நண்பர்களை தேடி வந்து மணிக்கணக்காக பேசிக் கொண்டிருப்பான் ஞானம். அவன் எப்போது படிப்பான், எப்போது எழுதுவான் என அவனுக்கே தெரியாது. போனால் போன இடம், வந்தால் வந்த இடம். எந்த முன்முடிவும் இல்லாமல் எப்படி ஒருவனால் வாழ முடிகிறது என்பது ஆச்சரியம்தான். ஒரு துறவி போன்ற சுதந்திர வாழ்க்கை வாய்க்க அவன் திருமண பந்தத்தில் மாட்டிக்கொள்ளாத கொடுப்பினை மட்டும்தான் காரணம். என்ன வேலை செய்றீங்கன்னு யாராவது கேட்டால் எழுதுகிறேன் நண்பா என்று பதிலை சொல்லுவான். எழுதினால் வாழ்க்கையில் சம்பாதிக்க முடியுமா, எழுதினால் வாழ முடியுமா என கேட்டுவிட்டால் போதும். ஆமா, வாழ்கிற உன்னால ஏதாவது எழுத முடியுதா என்ன என இடக்கும் மடக்காக கேட்பான் ஞானம். யாருக்கும் அதிகம் தெரியாத பத்திரிகையில்தான் எழுதுவான். கோடம்பாக்கம் போய் வந்த பிறகு எழுதுவது அபூர்வமாகி பேச்சு விட்டது. யாரை பார்த்தாலும் எதை பற்றியேனும் ஓயாது பேசிக் கொண்டிருக்கிறான். உனக்கு எப்படி இலக்கிய ஆர்வம் வந்தது என யாராவது கேட்டுவிட்டால் போதும், எங்கள் வீட்டில் ஒருவருக்கும் புத்தக இலக்கியமெல்லாம் அறவே பிடிக்காது, அதனால தான் எனக்கு பிடிக்குது. செலவுக்கு பணம் தந்து பேருந்தை கிளப்பினால் போதும், பணம் வாங்கிய உடனே கிளம்பி போய்விடுவான். அபூர்வமாய் சில நாட்கள் கட்டாயப்படுத்தினால் கூட பணத்தை வாங்க மாட்டான். என்ன கணக்கென்றே தெரியாத ஒரு கணக்கு அவனுக்குள் இருக்கும். தண்ணி கூடிவிட்டால் நவீனம் மறந்து பழைய பிளாக் அண்ட் ஒயிட் பாடல்களாக பாடுவான். பஸ் ஸ்டாண்டே திரும்பி பார்க்கும் அவனை கண்டுகொள்ள மாட்டான். ஆனால் ஓரிரு வாரங்களில் ஞானத்தால் குடும்பத்துக்குள் மறுபடியும் உரசல் வந்துவிட்டது. கார்த்தியின் மனைவி செல்வி காப்பியை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு, நானும் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறேன் என ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து கொடுத்தாள். அதனை அவன் மேம்போக்காக பார்த்துவிட்டு, இதெல்லாம் கவிதைகளே இல்லை, நீ கவிதை எழுதுறதுக்கான முயற்சிதான் என்றான். ஞானம் பொய் சொல்கிறவன் தான். காப்பிக்காகவெல்லாம் அவன் பொய் சொல்வதில்லை. அவன் கிளம்பி போனதும் தான் குமுறி குமுறி அழ ஆரம்பித்து விட்டாள் செல்வி. அவன் ரசனை வேற, உன் ரசனை வேற, யார் உன்னோட கவிதைகளை அவன்கிட்ட தர சொன்னது என சமாதான முயற்சியில் ஈடுபட்டான் கார்த்தி. நீங்கெல்லாம் எவ்வளவு நல்ல கவிதைகள்னு பாராட்டினீங்க, ஆனா பாருங்க உங்க நண்பர் கர்வம் பிடிச்சவர் அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு விட்டாள். கல்யாணமான புதிதில் சொன்னதையெல்லாம் உண்மை என வெள்ளந்தியாய் இன்றும் நம்பிக்கொண்டிருக்கிறாளே செல்வி. அப்போதிருந்த மதிமயக்கத்தில் செல்வி எழுதிய பலசரக்கு சிட்டையை கூட பலமுறை பாராட்டி இருக்கிறேன்.
உங்க மனைவி அவமானப்படுத்தியவனுக்கு இனி நீங்க எந்த உதவி செஞ்சீங்கன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க என்னை மதிக்கலைன்னு தான் அர்த்தம் என்றாள் செல்வி. ஞானத்தின் நண்பர்கள் உதவுவதே கூட ஒருவித இயலாமையின் வெளிப்பாடு என தோன்றும். பொறுப்புகளை சுமக்காத ஒரு எளிய வாழ்க்கை எவருக்குமே ஒரு கனவுதான். அப்படித்தான் ஞானம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவர்கள் பலரும் கண்ட கனவினை ஞானம் பல சிரமங்களோடு அனுபவிக்கிறான். சிறு சிறு உதவிகள் அவனுக்கு செய்கிற போதெல்லாம் தாங்கள் விரும்பிய வாழ்க்கையை அவன் வாழ்ந்து நிறைவு அடைந்து விடுகிறான் என தோன்றும். அதனால் ஞானத்தை பற்றி பொறுப்பில்லாதவன் என செல்வி சொல்லும் போதெல்லாம் அவன் தைரியமானவண்டி என கார்த்தி திருப்பி சொல்லுவான். திருமணம் செய்து கொண்டு பொறுப்புகளை சுமக்க ஒரு கெட்டிக்காரத்தனம் வேண்டுமென்றால் ஒற்றையாய் வாழ்வை கழிக்கவே நிறைய தைரியம் வேண்டும் என்பதை ஞானம் தெரிஞ்சு வச்சிருக்கிறான் போல என தன் மனைவி செல்வியிடம் பலமுறை சொல்லியிருக்கிறான். உழைக்காமல் ஊர் சுத்துறது என்ன பெரிய காரியமா? செலவழிக்கிற காசை சம்பாதிச்சா தானே கஷ்டம் தெரியும் என்பாள் செல்வி. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஆள் இல்லாம அவன் குடும்பம் வசதியான குடும்பம். அவனுடைய பங்கு சொத்தே பல லட்சம் தேரும். ஆனா அவன் குடும்பத்துல பணம் ஏதும் வாங்காம வாழ்ந்துகிட்டு இருக்கான். உங்களை மாதிரி நண்பர்கள் இருப்பதால் தான் அவர் திருந்த மாட்டேங்கிறாரு. அவர் பங்கு பணம் வந்ததும் ஊர் சுத்துறதை நிறுத்திட்டு பொழப்ப பாருன்னு சொல்லுவாரு பாருங்க. அப்ப நீங்க இந்த மூஞ்சியை எங்க வச்சுக்கிறீங்கன்னு என பதிலுக்கு கோபப்பட்டு பேசினாள் செல்வி. அதற்கு பின் ஓரிரு முறை போனில் பேசும்போது கூட ஆபீஸ்ல மட்டும் வந்து பாரு, வீட்டுக்கு வேண்டாம், செல்வி கோபப்பட்டு இருக்கிறான் என சொல்லிவிட்டான் கார்த்திக். அவனும் நீண்ட நாட்களாய் அவனிடம் வரவில்லை. நண்பர்களிடம் கொஞ்சமும் ரோஷம் பார்க்க மாட்டான் தான் ஞானம். வேறு ஏதாவது காரணம் இருக்கும், அதனால் தான் அவன் வராமல் இருக்கிறான். அவன் வராமல் இருப்பது கூட கார்த்திக்கு பெரிய இழப்பாக தோன்றியது. இருவருக்கும் பொதுவான நண்பர்களின் வீட்டு விசேஷங்களில் எல்லாம் நேரில் பார்த்து தெரிந்து கொண்ட மாதிரி ஞானம் எல்லாத்தையும் விளக்கி சொல்லுவான். சேவியர் பொண்ணு கீழே விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு. சியாமலாக்கு ரெட்ட குழந்தை பிறந்துருச்சு. சங்கரராமன் கார் வாங்கியாச்சு. ரஷீத் வீடு கட்டுறான். தங்கம் தியேட்டர் இடிக்கப்பட்டு ஜவுளி கடை வச்சுட்டான். இப்படியாகவே பேசிவிட்டு போகிறவன் தான் ஞானம். எப்போது எதை பேசுவது என்பதெல்லாம் அவனிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டை விட்டு கிளம்பி பஸ் ஸ்டாண்டில் வந்து தனியே நிற்கும் போதுதான் ஷியாமலா பற்றி பேசுவான். சில நேரங்களில் தேவையில்லாமல் நிறைய பொய் பேசுவான். ஆனால் அவன் பேசும்போதே பொய் தனியாக தெரிந்துவிடும். இப்படிப்பட்டவனிடம் மனைவியின் பேச்சை கேட்டு தான் கோபப்பட்டது தவறு எனோ தோன்றியது கார்த்திக்கு. பல நண்பர்களை கடன் வாங்கிவிட்டு அவர்களை பார்ப்பதை தவிர்த்து விடுவான். ஆனால் பெரும்பாலான நண்பர்கள் அவனை தவிர்ப்பதே இல்லை. எல்லா நண்பர்களின் வீட்டிலும் அவனுக்கான நாற்காலி எப்போதும் போல் காத்திருந்தது. ஆனால் அவன் வரவில்லை. அவன் குடும்ப சொத்துக்களை விற்று பணம் வந்து பிரித்து கொண்டதாக தகவல் வந்ததும் மனதுக்கு நிம்மதியாக இருந்தது.
இனிமேல் ஞானம் செட்டிலாகி விடுவான் என நினைப்பு வந்தது கார்த்திக்கு. என்னவோ என திடீர்னு வந்திருக்கிறானே. பூட்டியிருந்த வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தான். கடைவீதிக்கு போன செல்வியோ இன்னும் வரவில்லை. அவள் வருவதற்குள் பேசி அனுப்பிவிடலாம் என இருந்தது கார்த்திக்கு. எப்படிடா இருக்க? ஒரு குறையும் இல்லையே, அப்படியே தான் இருக்க என கனமான தோல்பை வைத்திருந்தான். ரொம்ப தூரத்திலிருந்து வருகிறான் என நினைத்து கொண்டான் கார்த்திக். என்னடா ரொம்ப நாளா ஆளே வரல, ஏது கோபமாடா? இல்ல கார்த்திக், அதெல்லாம் ஒண்ணுமில்ல. ஒரு ஏமாளி கல்கத்தாவில் ஆய்வு பணிகள் இருக்கு, உதவிக்கு வர முடியுமான்னு கேட்டான். அவன் தயவுல அந்த ஊரை சுத்தினேன். உன்னை பார்க்கணும்னு திடீர்னு தோணுச்சு, நான் கிளம்பி வந்துட்டேன். மறுபடியும் போகணும், எல்லாம் அவனோட செலவு தான். அப்புறம் வாழ்த்துக்கள், நீ அப்பா ஆக போறியே, நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு தான். அதுக்குள்ள புலம்பி தீர்த்துட்டா. அம்மா ஜாடையில தான் உனக்கு பொண்ணு கண்டிப்பா பிறக்கும். ஆமா, இந்த தகவலை யாரு ஞானம் உனக்கு சொன்னது என கேட்டான் கார்த்திக். அதான் தெரிஞ்சு வந்துட்டேன்ல, அதுதான் ஞானம். ஆமா, செல்வி வந்ததும் பார்த்துட்டு போடா. குழந்தை பிறந்தது உடனே தகவல் சொல்லு, கண்டிப்பா வந்துடுவேன். அப்ப நான் அவளை பாத்துக்கிறேன். பணம் தந்தும் பெற மறுத்து கிளம்பி விட்டான் ஞானம். இவன் கலைஞனா இல்லை காரியக்காரனா என நினைப்பு தோன்றியது. குடும்ப சொத்தில் பங்கு வந்ததை பற்றி எதுவுமே பேசாமல் போகிறானே என தோன்றி கோபம் வந்தது. செல்வி வந்ததும் ஞானம் வந்ததை பற்றி பேசினான். சாமி மலையேற ஆரம்பித்தது. ஊர் சுத்திட்டே இருந்தாரே, சொத்துல பங்கு வந்ததும் வந்தாரா, இல்ல அது பத்தி ஏதாவது தான் உங்ககிட்ட பேசினாரா? எப்படி செல்வி எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தை கரெக்டா கண்டுபிடிக்கிற என்றான் கார்த்திக். பொம்பளைகளுக்கு தெரியுங்க யார் எப்படின்னு. இவரு காரியக்காரர் தான் கண்டிப்பா. செல்விக்கு யாரையாவது பிடித்தால் ரொம்ப பிடிக்கிறது, பிடிக்காவிட்டால் சுத்தமாக பிடிக்காமல் போகிறது. கொஞ்ச நேரத்தில் சங்கரராமனும் கோமதியும் வந்தார்கள். கோமதி தங்கையின் திருமண அழைப்பிதழ் தந்தார்கள். செல்விக்கு கோமதி தூரத்து சொந்தம் வேறு. என்னப்பா இன்னைக்கு ஊர்க்காரங்களா வந்து ஊர் ஞாபகத்தை கிளப்பிட்டு இருக்கீங்களே என்றவாறே வரவேற்றான். ஞானம் வந்து போனதை சொன்னதும் சங்கரராமனை ஆரம்பித்தான். ரைஸ் மில், தோட்டம் எல்லாத்தையும் வித்துட்டாங்கடா கார்த்திக் என்றான். அடர்ந்து படர்ந்த மாமரங்கள் தான் நினைவுக்கு வந்தன. எத்தனை நாட்கள் படிக்கப் போகிறோம் என சொல்லிவிட்டு ஞானத்தின் மாந்தோப்பில் விளையாடி திரிந்தோம். இளநீர் மாதிரியான சுவையுடன் தழுமி நிறைந்த வட்டக்கிணறு. எல்லோரும் அங்கேதானே நீந்தி பழகினோம். கடந்த கால நினைவுகளை எல்லாம் சந்தோஷமாக அசைவு போட்டு கொண்டிருந்தனர். அத்தனை வகையான பறவைகளை வேறு எங்குமே பார்த்ததில்லை. ஆமா, ஞானத்துக்கு எவ்வளவு பங்கு தந்தாங்க? ஆவலை அடக்க முடியாமல் செல்வியை கேட்டாள். மொத்தம் 1.5 கோடியே சொச்சம். பணம் மொத்தமும் மூத்தவர் பாஸ்கர் அண்ணன் தான் வாங்கி பிரிச்சு தந்தார். ஞானம் மட்டும்தான் கல்யாணமாகாதவன். அதனால அவனுக்கு கல்யாண செலவுக்கும் சேர்த்து தரணும்னு சொல்லி வேணுங்கிறத கேளுன்னு சொன்னாரு. மொத்த பணத்துல இருந்து ஒரே ஒரு 500 ரூபாய் மட்டும் எடுத்துக்கிட்டு போதும் அண்ணேன்னு சொல்லிட்டான்டா ஞானம். பாத்தியா அவனோட மனச?
தங்கம்மா அக்கா மட்டும்தான் அவன் வாங்காவிட்டாலும் அவனுக்குரியதை கொடுக்கணும்னு சொல்லுச்சு. அவன் அதான் கிளம்பிட்டான். பாஸ்கரும் நவமணி அண்ணனும் என்னையத்தான் அனுப்பி பேச சொன்னாங்க. உன் பங்கை வாங்கி பேங்க்லையாவது போடுடான்னு நான் சொன்னேன். ரத்த உறவுனாலும் அவங்களுக்கு பணம் தாண்டா பெருசு, இலக்கியம் எதுவும் புரியாதுடா. பின்னால நமக்கு கொடுக்கத்தான் அவங்க சொத்தை வித்தேன்னு காரணமும் சொல்லி ஒரு கதையை கட்டி விடுவாங்க பாரு. அந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு நீ, பஷீரு, சேவியர், கார்த்தி இவங்க மட்டும் போதுண்டா சங்கரா. போதாததுக்கு கல்யாணமாகாத எனக்கு இந்த வயசுல எதுக்குடா இவ்வளவு பணம்? அந்த வீட்டுக்குன்னு நான் ஒரு காசு கூட சம்பாதிச்சும் கொடுக்கல. அதனால எனக்கு சொத்து பங்குலையும் வேண்டாம். கணக்கு நேர்னு சொல்லிட்டான்டா. உன்னை கவனிச்சுக்கிற தங்கம்மா அக்காவுக்காவது உன் பங்கை வாங்கி கொடேன்னு சொன்னதுக்கு அதுக்கு நான் மட்டும்தான்டா வசதி. அவனுங்களுக்கும் தங்கச்சிகளுக்கும் நான் ஒரு செல்லா காசு தான். ஆனா என்னை பொறுத்த மட்டும் எனக்கு அவங்க எல்லோருமே ஒன்றுதான்டா. என் பங்கு வாங்கலைன்னா எல்லோருக்குமே சமமாக பிரிஞ்சுதானே கிடைக்கும். அவங்க எல்லோரும் எனக்கு உறவுதாங்கிறத இதை விட எப்படிடா நான் காட்ட முடியும்? செத்த வீட்டில் ஒன்றா கட்டி அழும்போதா என சொல்லிவிட்டு மறுநாள் கல்கத்தா கிளம்பி போயிட்டான்டா. கார்த்திக்கு இப்போது ஞானத்தை பார்க்க வேண்டும் போலிருந்தது. அப்பொழுதுதான் செல்வி தான் பேசினது எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர்ந்தாள். நண்பர்களே, திருமணத்துக்கு பிறகு நட்பு தொடருவது என்பது பெரிய கேள்விக்குறிதான். ஆனால் அவ்வாறான உண்மையான நட்பு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வாழ்க்கையில் தொடர்ந்தால் தன் துணைவியாரின் பேச்சை கேட்டு அந்த நல்ல நட்பின் உறவை கெடுத்து கொள்ள வேண்டாம். இந்த உலகத்தில் நல்ல நட்பு கிடைப்பது பெரிய விஷயம். ஆனால் அதனை எக்காரணத்து கொண்டும் யார் பேச்சையும் கேட்டு அந்த உறவை கெடுத்து விடாதீர்கள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நல்ல நட்பு தொடர என் வாழ்த்துக்கள். நன்றி.